முதலமைச்சரை தூக்கி தோளில் வைத்துக் கொள்கிறேன். பூராவும் திருட்டுத்தனம். அலிபாபா 40 திருடர்கள் மாதிரி இருக்கிறீர்கள். நீங்கள் 35 பேர் மந்திரியாக இருக்கிறீர்கள் என்றால் 35 பேரும் இந்த PS Veerappa கூடி கொண்டு திரிகிற ஆள்கள் மாதிரி இருக்கிறீர்கள். நீ PS Veerappa மாதிரி இருக்கிறாய். இது என்ன கேவலம்! எடுத்தது 2000 பேர், தேர்வு எழுதியது 1.25 லட்சம் பேர், இதற்குள் நுழைந்தது 7,000 லட்சம் பேர். அதிலே வந்து எவன் மூட்டை வைத்திருந்தானோ அவன் மட்டும்தான் உள்ளே வந்திருக்கான். அப்புறம் கடைசியில் 2000 பேரோடு அது முடிந்திருக்கிறது. பணம் வாங்காமல் நீங்கள் வாங்கி சேர்த்திருக்கிறீர்கள். எந்த திறமையுடையவனை விட்டிருக்கிறீர்கள்? பேச்சு மட்டும்தான் பேசுகிறாய் என்றால் தமிழ்நாட்டில் 90% பேர் பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் தான். சான்று கொடுக்குறானே, நீ எடுத்துக்கொள், இவை சரியானவை இல்லை என்று மெய்ப்பித்து தள்ளிவிடு. அவன் சான்று கொடுக்கிறான். பல்கலைக்கழகம் என்ன, what is its role, அப்புறம் எப்படி மதிப்பெண்கள் மாற்றப்படுகின்றன, பணமுடையவனுக்கு மதிப்பெண்கள் மாற்றப்படுகின்றன என்கின்ற சான்றுகளோடு அவர்கள் சொல்லுகின்ற போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சாலை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். 4 அடி போடுகிறான்.
மீதி 6 அடி.
6 அடிக்கு உள்ள பணம் 100 கிலோமீட்டருக்கு உள்ள பணத்தை எடுத்து விடுவான். மந்திரி எடுத்துக்கொள்வான், கான்ட்ராக்டர் எடுத்துக்கொள்வான், இன்ஜினியர் எடுத்துக்கொள்வான், எல்லாரும் எடுத்துக்கொள்வார்கள். சடங்கான பொண்ணு தானே கல்யாணம் பண்ணணும், தேர்தலுக்கு வருகின்ற போது தானே வாக்காளர் பட்டியலை திருத்தணும். வேற எப்போ திருத்துறது? தேர்தல் இல்லாத காலத்தில் வாக்காளர் பட்டியலை திருத்தி என்ன செய்ய போகிறாய்? என்னுடைய வாக்குகளை எல்லாம் நீக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கம் சொல்லுகிறது. நான் கேட்கிறேன், எதற்காக அவர்களுக்கு இந்த பீதியை ஏற்படுத்துகிறாய்? எப்படி அவர்களை நீக்க முடியும்? அவன் ஆதார் கார்டு வைத்திருக்கிறான், எல்லா சான்றுகளும் வைத்திருக்கிறான். உன்னை விட நான் திராவிட இன உணர்வுடையவன், உன்னை விட நான் தமிழ் இன உணர்வுடையவன், உன்னை விட நான் தமிழ் மொழியில் நீ கலந்து பேசுவாய், நான் கலக்காமல் பேச வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆகவே என்னமோ நீ தான் தமிழுக்கு மொத்த குத்தகை போல பேசுவது என்பது பெரிய பித்தலாட்டம்.
திமுக அமைச்சரின் ஊழல் வரிசையில அடுத்தபடியாக இப்ப கே நேரு வந்துட்டு 888 கோடி அளவுக்கு லஞ்சம் வாங்கி, 888 கோடி லஞ்சம் வாங்கி பணியாளர்கள் நியமித்ததாக பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை டிஜிபிக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்கு.
எவ்வளவு? அப்பா
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ரொம்ப அநியாயம் என்ன என்றால், அமலாக்கத்துறை சென்றது வேறு வகையான சோதனைகளுக்காக. ஆனால் அங்கே இந்த களவாணித்தனமும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் ஒரு பொறியாளரிடம் 25லிருந்து 35 லட்சம் ரூபாய் வரையிலும் வாங்கியிருக்கிறார்கள். எடுத்தது 2000 பேர், தேர்வு எழுதியது 1.25 லட்சம் பேர். என்ன, இதற்குள் நுழைந்தது 7,000 லட்சம் பேர். அதிலே வந்து எவன் மூட்டை வைத்திருந்தானோ அவன் மட்டும்தான் உள்ளே வந்திருக்கான். அப்புறம் கடைசியில் 2000 பேரோடு அது முடிந்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகமும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று அமலாக்கத்துறை சொல்லுகிறது. அவ்வளவுக்கும் சான்று கொடுக்கிறார்கள். யார் வாங்கினார்கள், யார் கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுக்கப்பட்டது, மதிப்பெண் பட்டியல் எப்படி திருத்தப்பட்டது, இதில் அண்ணா பல்கலைக்கழகம் வகித்த பங்கு என்ன என்று இவ்வளவு தெளிவோடு நான் போனேன். வேறு வேலையாக போனேன். போன இடத்துல இந்த திருட்டு சம்பந்தமான புலனாய்வுகள் எனக்கு கிடைத்தன, குறிப்புகள் கிடைத்தன என்று சொன்னால் நியாயமாக அதை ஒரு டிஜிபி எடுத்துக்கொண்டு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். நம்முடைய டிஜிபிக்கள் குற்றவியல் செய்கின்றவர்களே தவிர அவர்களெல்லாம் நீதி, நாம் இந்த காக்கி சட்டையை போட்டிருப்பது என்பது முதலமைச்சருக்காக மட்டுமல்ல, கடைசி குடிமகனுக்காகவும் போட்டிருக்கிறோம் என்ற எண்ணமே எந்த போலீஸ் அதிகாரிக்கும் கிடையாது. இருப்பார்கள், ஒன்று ரெண்டு பேர் இருப்பார்கள், பொதுவாக கிடையாது. அதனாலே இதை இப்பொழுது டிஜிபி என்ன செய்வார்?
இது வரைக்குமே புகார் பதியப்படவில்லை, விசாரணை தொடங்கவில்லை, எந்த ஒரு விளக்கம்
டிஜிபி நியாயம் பதிய மாட்டார்கள். அரசாங்கம் கூப்பிட்டு பதியாதே என்று சொல்லுகிறது. அரசாங்கத்தை மீறி டிஜிபி என்பது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி இல்லை. ஆனாலும் கூட அவர் செயல்படுவதில் சுதந்திரம் இல்லை என்று சொல்ல முடியாது. சகாயம் வேலை செய்தார், சுதந்திரத்தோடு தானே செய்தார், இதே சட்டம் தானே அங்கேயும் இருக்கிறது. ஒரு மந்திரி எனக்கு ஒரு சேலைக்கு 10 ரூபாய் வாங்கித்தா என்று சொன்னபோது அந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், உன் வேலையை பார் என்று சொல்வதற்கு அவரால் முடிந்ததே. அது மாதிரி நீயும் சான்றுகளோடு சொல்லுகிறார். எவ்வளவு வாங்கப்பட்டது, யார் கொடுத்தார்கள், யார் வாங்கினார்கள், இதில் மதிப்பெண் எப்படி திருத்தப்பட்டது. அதாவது 1.25 லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறான், 2000 பேர் தேர்வாகிறான். இதில் எவன் பண மூட்டையோடு உள்ளே போனானோ பிற்படுத்தப்பட்டோருக்கான சட்டங்கள், இடஒதுக்கீட்டு சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. பிற்படுத்தப்பட்டோரிலும் முற்பட்டவன் எவனோ, பணம் வைத்திருக்கிறவன் எவனோ அவன்தான் அதை பெறுவான். இவனை விட தகுதியான ஒருவன் இருப்பான். அவன் விஸ்வேஸ்வரய்யாவைப் போல மிகப்பெரிய பொறியாளராக வரக்கூடிய ஆற்றலுடையவனாக இருப்பான். அவனையெல்லாம் நாம் இழந்து விடுவோம். ஏனென்றால் அவனுடைய பணம் இல்லை, அவன் உள்ளே வரவில்லை, பணிக்கு வரவில்லை. மோசமான தன்மையுடையவர்கள், அறிவு குறைவானவர்கள், தகுதியற்றவர்கள் பணம் கொடுக்கிற ஒரே ஒரு காரணத்தினாலே அரசு பணிக்கு வருகிறார்கள் என்றால் அரசு பணி தரங்கெட்டு போவதற்கு காரணம் அதுதான். வாத்தியார் வேலைக்கும் 35 லட்சம் ரூபாய் நீ வாங்கி கொண்டு தான் எடுக்கிறாய் என்கின்ற போது எந்த அறிவுடையவன் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியாகவும் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியாகவும் எப்படி தமிழ்நாட்டு யூனிவர்சிட்டிகள் மாறும்? நீ எவனிடம் பணம் வாங்காமல் நீங்கள் வாங்கி சேர்த்திருக்கிறீர்கள்? எந்த திறமையுடையவனை விட்டிருக்கிறீர்கள்? பேச்சு மட்டும்தான் பேசுகிறாய். தவிர தமிழ்நாட்டில் 90% பேர் பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் தான். தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு 20% பேர் போக 70% பிற்பட்ட சமூகங்களும் இடஒதுக்கீட்டு பட்டியலுக்குள்ளே இருக்கின்றன. நான் சொல்கிறேன், மிகவும் சின்னஞ்சிறிய சமூகங்கள் மட்டும்தான் அதில் இல்லை. ஆகவே தமிழ்நாட்டினுடைய வசதி இப்பொழுது பெரிய அளவுக்கு பெருகி இருக்கிறது என்றால் எல்லா சமூகங்களையும் சேர்ந்தவர்கள் தான் அந்த இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே கொடுப்பதற்கு பணமுடைய பிற்படுத்தப்பட்டவன் அந்த இடத்தை பெறுகிறான். மிக திறமையும் அறிவும் உடைய இன்னொரு பிற்பட்டவன் அழிந்து போகிறான். இது அந்த கீழ்மட்டத்தில் அழிந்து போகின்றவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது.
முறைகேடே நடக்க கிடையாது அப்படின்னு வந்துட்டு அமைச்சர் நேரு சொல்றாரு. மத்திய அரசு தேர்தல் நேரத்துல பழிவாங்கும் செயலாக தான் பார்க்கிறோம் அப்படின்னு.
சான்று கொடுக்குறானே, நீ எடுத்துக்கொள், இந்த இவை சரியானவை இல்லை என்று மெய்ப்பித்து தள்ளிவிடு. அவன் சான்று கொடுக்குறான். பல்கலைக்கழகம் என்ன, what is its role, அப்புறம் எப்படி மதிப்பெண்கள் மாற்றப்படுகின்றன, பணமுடையவனுக்கு மதிப்பெண்கள் மாற்றப்படுகின்றன என்கின்ற சான்றுகளோடு அவர்கள் சொல்லுகின்ற போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பிள்ளையை போட்டு தாண்டி என்று என்னுடைய கிராமத்தில் சொல்வார்கள். குற்றம் செய்யாதோடு தாண்டி விடுவாள் பிள்ளையை. குற்றம் செய்ய அதெல்லாம் என்ன நியாயம், எதற்காக பிள்ளையெல்லாம் தாண்ட வேண்டும், நீ போய் சொல்லுகிறாய் என்று சொல். இதே நிலைதான் இங்கே.
தாண்டு தாண்டு வழக்கு கொண்டு வா, ஒன்று நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், சான்றுகளை அவன் மெய்ப்பிப்பான், பிறகு நீ வெளியே வா, அப்பொழுது நீ பேசு, வேண்டுமென்றே இவர்கள் செய்தார்கள் என்று அப்பொழுது பேசு. அப்படி இல்லாமல் ஊர் பணத்தை 800 கோடி 500 கோடி எல்லாம் அடித்து விட்டு என்ன செய்வீர்கள் நீங்கள்? நான் சொல்லுகிறேன், தகுதியுடைய மனிதர்களை எல்லாம் நீங்கள் பொது வாழ்விலிருந்து நீக்கி வைப்பதற்கு, அறிவுடைய பொறியாளர்கள் வரவிடாமல் தடுப்பதற்கு பணம் வைத்திருக்கிறவனையாக சேர்த்திருக்கிறீர்கள். அவன் கடைசியிலே போடுகிற சாலைகள் அவன் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். ரொம்ப முறையற்றது. நம்முடைய நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் உள்ளே நுழைய வேண்டும். என்ன சட்டங்கள்? உங்களுக்கு சுயமோட்டோவாக எதையும் செய்வதற்கான ஒரு அதிகாரம் இருக்கிறது. உள்ளே நுழைந்து டிஜிபி இதற்கு ஏன் கையெழுத்து போட மறுக்கிறார் என்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். நீதிமன்றத்திற்கு அனுப்பு, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு சான்றுகளோடு கொடுக்கின்ற ஒன்றை இவ்வளவும் நான் உள்ளே இருந்து கண்டுபிடித்து கொடுக்கின்றேன் என்று அவன் சொல்லுகிறான். அது உண்மையா இல்லையா என்று சோதிப்பதற்கு இல்லாமல் அதெல்லாம் வேண்டுமென்றே அவன் எங்களை பழி வாங்குகிறார்கள் என்ற ஒரு வார்த்தையிலேயே எல்லாவற்றையும் முடித்து விடுவாயா? சரி, நான் சொல்லுகிறேன். இன்னொரு பெரிய தவறு ஒன்று நடந்தது. அது சரியாக கவனத்துக்கு கொண்டு வரப்படாமல், ஏனென்றால் நம்முடைய நாட்டிலே 20 கட்சிகள் இருக்கின்றனவே தவிர அதில் 12 கட்சி திமுகவோடு இருக்கிறது. அவனெல்லாம் வந்து திமுக காரனுடைய மலத்தை மிதித்து விட்டால் கூட இல்லை இல்லை அது மலம் இல்லை என்று சொல்கின்றவன். அந்த மாதிரியாக எதிர்கட்சி சிபிஎம், சிபிஐ, வைகோ, திருமாவளவன் இவர்களுக்கெல்லாம் ஒத்துவதை தவிர வேறு வேலையே கிடையாது. Anti corruption and vigilance department ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறது. இதை பற்றி ஏன் திமுக பேச வேண்டாம், மற்ற கட்சிகளெல்லாம் பேச வேண்டுமா இல்லையா? எதிர்கட்சி எடப்பாடி பேசுகிறார், அவ்வளோதான் தவிர அவர் எதிர்கட்சி என்ற முறையில் பேசுகிறார் என்று சொல்லிவிடுகிறீர்கள். மற்ற கட்சிகள் எல்லாம் இது ஏன் நீங்கள் டிஜிபி ஏன் இது வழக்கை பதிவு செய்து, முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து கோர்ட்டுக்கு அனுப்புங்கள், அமலாக்கத்துறையின் கையில் கொடுங்கள், மெய்ப்பிக்க வேண்டிய வேலை அவனை சேர்ந்தது, மெய்ப்பித்து வெளியே வந்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள் நான் எவ்வளவு தூயவன், பிறகு உங்களை பற்றி எந்த குற்றம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த vigilance and anti corruption department சாலைகளை எல்லாம் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவருடைய வேலை அதுதான். கோயம்புத்தூர், சிவகங்கை ஒரு 7-8 ஊர்களிலே அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆய்வு செய்தபோது என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால், சாலைகள் உரிய தரத்திற்கு போடப்படவில்லை. எத்தனை அங்குலம் சல்லி போட வேண்டும், எவ்வளவு உயரம் இருக்க வேண்டும், எவ்வளவு வலு தாங்க வேண்டும். 16 டயர் உள்ள லாரிகளெல்லாம் ஓடுகின்றன இப்பொழுது. முன்பெல்லாம் இவ்வளவு இல்லை. நம்ம கட்டை வண்டி பாரத்தை போல 50 மடங்கு பாரம், 80 மடங்கு பாரம் உள்ள வண்டிகள் 16 டயர் உள்ள லாரிகளெல்லாம் ஓடுகின்றன. அந்த கணத்தை தாங்க வேண்டும். ஆகவே அந்த தரத்திற்கு இருக்கிறதா என்பது ஒன்று. ரெண்டாவது அவன் என்ன கண்டுபிடித்திருக்கான் என்றால், ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம், 30 அடி சாலை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இவன் 24 அடி போடுகிறான்.
மீதி 6 அடி.
6 அடிக்கு உள்ள பணம் 100 கிலோமீட்டருக்கு உள்ள பணத்தை எடுத்து விடுவான். மந்திரி எடுத்துக்கொள்வான், கான்ட்ராக்டர் எடுத்துக்கொள்வான், இன்ஜினியர் எடுத்துக்கொள்வான், எல்லாரும் எடுத்துக்கொள்வார்கள். இப்படி சாலைகள் உரிய அளவுக்கு போடப்படவில்லை, உரிய தரத்திற்கு போடப்படவில்லை என்பதையும் எத்தனை அடிக்கு போடப்பட்டதாக ரெக்கார்டு இருக்கிறது, ஆவணங்கள் எத்தனை அடிக்கு போடப்பட்டதாக சொல்கின்றன, அத்தனை அடிக்குள்ள பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் 10 அடியை காணோம், 8 அடியை காணோம். அப்படியானால் இதற்கு யார் பொறுப்பு? அந்த இன்ஜினியரை பிடி சிறையில் போட வேண்டாமா? அந்த சீஃப் இன்ஜினியர்லேருந்து கீழ் இன்ஜினியர் அத்தனை பேரையும் சிறையில் போட வேண்டும். இதை சரிபார் என்று சொல்லி டிஜிபிக்கு அவர்களும் புகார் கொடுத்திருக்கிறார்கள். இந்த டிஜிபி என்ன மூடி மறை, நீ தெளிவாக அரசாங்கம் இதை எடுத்துக்கொள்ள முடியாது என்றே சொல்லிவிட்டது.
இது மூடி மறைக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் என்ன அரசாங்கம்? 30 அடிக்கு சாலை போட வேண்டும் என போட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. 24 அடிக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன், அந்த அளவு 24 அடிக்கு போடுறதாக இப்பொழுதும் பார்க்கலாம். 6 அடிக்கு உள்ள பணம், 100 கிலோமீட்டருக்கு உள்ள பணம் எவ்வளவு, எத்தனை கோடி இதில் அடிக்கப்பட்டது என்று கேட்டால் பொய்யாக சொல்லுகிறது ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் என்று நீ ஒன்றை சொல்லு, நான் அந்த முதலமைச்சரை தூக்கி தோளில் வைத்துக் கொள்கிறேன். பூராவும் திருட்டுத்தனம். அலிபாபா 40 திருடர்கள் மாதிரி இருக்கிறீர்கள் நீங்கள். 35 பேர் மந்திரியாக இருக்கிறீர்கள் என்றால் 35 பேரும் இந்த PS Veerappa கூடி கொண்டு திரிகிற ஆள்கள் மாதிரி இருக்கிறீர்கள். நீ PS Veerappa மாதிரி இருக்கிறாய். இது என்ன கேவலம்! எந்த ஒரு இதற்குள் நீதிமன்றங்களால் நுழைய முடியாது என்றால், சட்டம் இதற்குள் நுழைந்து எதையும் செய்ய முடியாது என்று சொன்னால் நம்முடைய நாட்டை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது.
இல்ல, அன்னைக்கு செந்தில் பாலாஜி இன்னைக்கு கே நேருன்னு வரும்போது பாத்தீங்கன்னா இவங்க நீதிமன்றத்துல நாடுறாங்க. மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துச்சுனாலே நீதிமன்றத்துல மேல்முறையீடுன்னு போயிட்டு இருக்காங்க தமிழக அரசு சார்பில்.
இடைவிடாம ஒரு வழக்கையும் நடத்த விட மாட்டார்கள், ஒருவரும் உள்ளே போக மாட்டார்கள். பொன்முடி 3 ஆண்டு தண்டிக்கப்பட்டாலும் வசதியாக ஸ்டே வாங்கி கொண்டு வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார், நிம்மதியாக இருக்கிறார். யார் நம்முடைய சட்டத்தால் எந்த ஊழலையும் ஒழிக்க முடியாது. அரசியல்வாதிகளுக்கு தனி நீதிமன்றம் வைத்தார்கள், தனி ஹைகோர்ட் இல்லை, தனி நீதிமன்றம் அடிப்படையில் வைத்தார்கள். என்ன நடந்திருக்கிறது? யாரை நீங்கள் தண்டித்திருக்கிறீர்கள்? யாரை தண்டித்திருக்கிறீர்கள்? 4-2 பேர் இந்தியா முழுவதுக்கும் சசிகலா போல 4-2 பேர் தான் உள்ளே போய் வந்திருக்கிறார்களே தவிர மற்றவர்கள் எல்லோரும் சுதந்திரமாக வெளியே திரிகிறார்கள். இதையெல்லாம் நம்முடைய நீதி அமைப்பு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் என்னென்னமோ செய்கிறது. அந்த அமைப்பு முறை சரியில்லாதனால தான் இவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். இந்த செந்தில் பாலாஜிக்கு துறைமுகனுக்கு பொன்முடிக்கெல்லாம் எதற்காக ஸ்டே கொடுக்கணும்? போ உள்ளே, சும்மா போய் ஹைகோர்ட்டு விசாரித்து முடிவு சொல்லுகிறது. இதற்கு போய் ஸ்டேயை கொடுத்து விட்டு அவர்கள் பாட்டுக்கு சுதந்திரமாக மறுபடியும் மந்திரி ஆகிறார்கள். இவ்வளவு கேவலமாக நடக்கிறது. ஒருவருக்கும் வெட்கம் இல்லை. இதிலே ஓட்டு போடுவதற்கு இன்னமும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்கின்ற நிலையில் ஒன்றுமே செய்ய முடியாது.
இப்ப வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த முகாம் அறிமுகத்துக்கே பாத்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? இந்த நேரத்துல பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழக அரசு ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க.
இந்த நேரத்தில் பண்ணக்கூட எந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், சடங்கான பொண்ணு தானே கல்யாணம் பண்ணணும், தேர்தலுக்கு வருகின்ற போது தானே வாக்காளர் பட்டியலை திருத்தணும். வேறு எப்போ திருத்துறது? தேர்தல் இல்லாத காலத்தில் வாக்காளர் பட்டியலை திருத்தி என்ன செய்ய போகிறாய்? தேர்தல் வருகின்ற போது என்ன ஆசாரியை தேடுவோம் தாலி செய்வதற்கு. அது மாதிரி தேர்தல் பட்டியல், இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட வேண்டிய காலமே இதுதான். எவனாவது கேட்கிறானா? தேர்தலுக்கு அப்புறம் இதை திருத்தி என்னடா செய்வது என்று கேட்பதற்கு இந்த நாட்டில் 12 கட்சி கொடியை பறக்க விட்டு கொண்டிருக்கிறானே, கூட்டணி கூட்டணி என்று சொல்லி இவன் பூராவும் இவன் கொள்ளையடிப்பவனுக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்க வேண்டுமோ அது மாதிரி இந்த கூட்டத்தில் இருந்தவனுக்கும் கொடுக்க வேண்டும். கூட்டணி கட்சிகளாக இவையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். செங்கொடி என்ன எவ்வளவு அழுத்தமாக இருப்பார்கள், எப்படி இருக்க வேண்டியது பாருங்கள். ஒரு கல்வி திட்டத்தை சிபிஎம் கவர்மெண்ட்டு கூட்டணியில் ஒரு மந்திரியாக இருக்கிறார்கள். அவன் இந்த திட்டத்தெல்லாம் எதற்காக நீ கொண்டு வருகிறாய், எதற்காக ஏற்றுக்கொள்கிறாய், நீ நிறுத்தி வைத்து விட்டான். இன்னும் கொஞ்சம் இருக்குது. ரொம்ப சொரணை உள்ளவர்கள் என்று நான் சொல்லவில்லை, கொஞ்சம் சொரணை உள்ளவர்கள் நம்ம மாகாணத்தில் இல்லை, நம்முடைய செங்கொடிகளில் இல்லை. எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொள்ளாய் சார். ஏன் ஒரு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு இவ்வளவு தெளிவாக உனக்கு சொல்லுகிறது, அதை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை, டிஜிபி ஏற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் இதை ஏன் என்று கேட்க உன்னுடைய கட்சியால் முடியவில்லை என்றால் உனக்கு எதற்கு கொடி, என்ன கூட்டணி நீ? திருமாவளவன் நாள்தோறும் பேசுகிறார் ரெட்டாரிக், அதை தவிர எதையாவது கேட்கிறாரா? வேங்கை வயலுக்கே அவர் தீர்வு காண முன்வரவில்லை. அப்புறம் இதற்கெல்லாம் இங்கே நீங்களெல்லாம் என்ன 2 பேர் 4 பேர் நீங்கள் எம்பியாக இருந்து எம்எல்ஏ இருந்து என்ன செய்ய போகிறீர்கள்? நாட்டிலே 30 அடி சாலைக்கு 20 அடி சாலை போடுவான். அது கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதுக்கு வழக்கு கிடையாது, அது அரசாங்கம் ஒப்புக்கொள்ளாது. டிஜிபியை மடக்கி வைத்து விடுவார்கள். டிஜிபி எல்லாம் குற்றவியல் செய்கின்றவர்களைப் போல இருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலில் செத்தவன் போய் சேர வேண்டுமா இல்லையா, நீக்கப்பட வேண்டுமா இல்லையா, புதிதாக வருகின்ற இளைஞனுடைய பெயர் சேர்க்கப்பட வேண்டுமா இல்லையா, இது ரெண்டும் எப்படி நடக்கும்? தேர்தலுக்கு முன்னால் தானே இதற்கு வேலை. தேர்தல் முடிந்த பிறகு வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்வதற்கு எதற்காகுது? நீ 40,000 பேரை ஜெயக்குமார் சொன்னார், 40,000 பேரை இடைத்தேர்தலில் ஈரோட்டில் சேர்த்து விட்டாய் என்று வெவ்வேறு பகுதி, இதெல்லாம் நீக்கப்பட வேண்டாமா? நீதான் இந்த அட்டூழியத்தை செய்கிறாய். இந்த அரசு அதிகாரிகளை உன் கீழ் வைத்திருக்கிறவர்களை வைத்துக்கொண்டு நீ தான் இதையெல்லாம் செய்கிறாய். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பீகார் பீகார் என்று சொல்கிறார். பீகாரிலே வங்கதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்து அங்கு வாழ முடியாமல், அரசாங்கம் சரியில்லை, மிலிட்ரி நடத்துகிறது, வாழ முடியவில்லை, வேலை கிடைக்கவில்லை, சோற்றுக்கு வழி இல்லை, ரொம்ப குறைவான சம்பளம் வாங்குகிறவர்கள் வங்கதேசத்துக்காரர்கள், அதற்கும் வழி இல்லை. பீகாரிலே ரொம்ப குறைந்த சம்பளம், அதற்கும் வழி இல்லை, திருப்பூருக்கு வருகிறான். நம்முடைய நாட்டில் 1 கோடி பேர் இருக்கிறார்கள், அவன் இங்கே வருகிறான். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன், ஒன்று முக்கியமானதை சொல்ல வருகிறேன். வங்கதேசத்திலிருந்து அசாமுக்குள் நுழைகிறான், வங்காளத்திற்குள் நுழைகிறான், பீகாருக்குள் நுழைகிறான். இவர்களையெல்லாம் நீக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. திருப்பி வேற அனுப்ப வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அப்பொழுது சுப்ரீம் கோர்ட் உள்ளே நுழைந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டை விட வேற யார் தான் இதை செய்ய முடியும்? நுழைந்திருக்கிறது. ஆதார் கார்டு வைத்திருப்பவனுக்கெல்லாம் நீ வாக்குச்சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆதார் கார்டு வைத்திருப்பவனுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் கார்டு இல்லாதவனுக்கு எப்படி கொடுப்பது?
அங்கே நடக்கின்ற ஒன்றை இங்கே உள்ள சிறுபான்மையினுடைய வாக்குகளை எல்லாம் நீக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கம் சொல்லுகிறது. நான் கேட்கிறேன், எதற்காக அவர்களுக்கு இந்த பீதியை ஏற்படுத்துகிறாய்? எப்படி அவர்களை நீக்க முடியும்? அவன் ஆதார் கார்டு வைத்திருக்கிறான், எல்லா சான்றுகளும் வைத்திருக்கிறான். அவனை நீக்கிவிட்டால் பிறகு மீண்டும் அந்த பட்டியல் வெளியிடப்படுகின்ற போது எங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது, 1, 2 அல்ல பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்று நீ இதை நிறுத்திவிட முடியாதா? சுப்ரீம் கோர்ட் கேட்காதா?
ஜனநாயகத்திற்கு எதிரான முறையை பாஜக தூண்டுகிறது தேர்தல் ஆணையம் மூலியமாக அப்படின்னு தான் ஸ்டாலின் அவர் சொல்றாரு.
இல்லை, தூண்டிய பிறகு சொல். இப்போ பீகாரிலே தூண்டியதாக வழக்குக்கு போனீர்கள், சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்கிறது. அந்த நீதிமன்றத்தில் என்ன முறை கையாளப்படுகிறது என்று கேட்டு ஆதார் கார்டு வைத்திருந்தால் அவனுக்கு வாக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டது. ஆதார் கார்டு வைத்திருப்பவன் தான் இந்த நாட்டுக்காரன். வங்கதேசத்திலிருந்து வந்திருப்பவனுக்கு ஆதார் கார்டு கிடையாது, ஆகவே அவன் நீக்கப்பட்டால் அவன் வெளியே அனுப்பப்பட வேண்டியவன். எந்த நாடும் கண்டபடி மக்கள் வருவதற்கு எந்த நாடும் சம்மதிக்காது. இந்த நாட்டிலே எந்த வங்கதேசத்திலிருந்து புதிய முஸ்லீம் வரப்போகிறான், சிறுபான்மையினுடைய வாக்குகளை எடுக்கப் போகிறேன் என்று நீ அவர்களை பயமுறுத்தி பயமுறுத்தி மோடிக்கு எதிராக நிறுத்தி வாக்கு பெறுகிறாயே தவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட வேண்டும் என்பதில் மோடி செய்த மோசடி என்ன?
இல்ல தேர்தலை
இதில் தேர்தல் ஆணையம் செய்கின்ற மோசடி என்ன? இப்படி செய்தால் பல லட்சம் பேரை நீக்குகின்ற நிலை வந்தால் எப்படி தேர்தல் நடத்த முடியும்? நாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டோமா? 80 லட்சம் ஆதார் கார்டையும் கொண்டு காட்டுவோம். இப்பொழுது இருந்து நீ அவர்கள் பீதியை ஏற்படுத்துகிறாய் என்று இங்கே எப்படி செய்ய முடியும்? அதை அங்கிருந்து வங்கதேசத்திலிருந்து பீகாருக்கு வர முடியும், இங்கே வர முடியுமா? அதனால நீ உனக்கு ஒரு அரசியலும் தெரியாது. சீமான் மாதிரி நீனு அரசியல் பேசுகிற. ரொம்ப மோசமாக போயிட்டார் நம்ம முதலமைச்சர். சீமான் மாதிரியாகவே பேசுகிறார். சீமானுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆடு மாடுகள்கிட்ட போய் பேசிக்கிட்டு வருமா நான் நடத்திக்கணும். அது மாதிரி அது என்னையா ஆடு மாடுகளுக்கெல்லாம் வந்து கேட்குமா, கேட்டால் விளங்குமான்னு கேட்டால் அதெல்லாம் கேட்கும். அது மாதிரி ரொம்ப இதை விட கேவலமான முறை ஒன்றும் இல்லை. நான் சொல்லுகிறேன், பேச வேண்டியதை இவர்கள் பேசவில்லை. நான் என்ன பேசுகிறேன் என்றால், மைனாரிட்டி ஓட்டுகளை எல்லாம் அவர்கள் பிடுங்கவும் முடியாது. நம்முடைய ஆதார் கார்டு இருக்கிறது, நம்ம ஓட்டர் லிஸ்டிலிருந்து எடுக்க முடியாது. பேச வேண்டியது என்ன? 1 கோடி பேர் பீகாரிலிருந்து உள்ளே நுழைந்திருக்கிறான் தமிழ்நாட்டில் வேலைக்கு. 1 கோடி பேர். இவர்கள் அத்தனை பேரும் வாக்குரிமை பெறுவார்களே ஆனால் தமிழ்நாட்டுடைய அரசியல் மாறிவிடும். நீதி கட்சி அழிந்தது போல் நீ அழிய வேண்டும் என்று நம்புகிறவன் நான், விரும்புகின்றவன் நான். அவ்வளவு அட்டுழியங்கள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். தகப்பன் மகன் இன்னும் 2 தலைமுறை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அழிய வேண்டும் என்பதில் சும்மா திராவிடம் என்ற, உன்னை விட நான் திராவிட இன உணர்வுடையவன், உன்னை விட நான் தமிழ் இன உணர்வுடையவன், உன்னை விட நான் தமிழ் மொழியில் நீ கலந்து பேசுவாய், நான் கலக்காமல் பேச வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆகவே என்னமோ நீதான் தமிழுக்கு மொத்த குத்தகை போல பேசுவது என்பது பெரிய பித்தலாட்டம். ஆனால் இவ்வளவு காரியங்களுக்கு இடையே நீங்கள் இந்த நாட்டை அடித்திருக்கிற கொள்ளைக்கு ஒரு கணக்கு வழக்கு கிடையாது. சொந்த மக்களை சுரண்டினீர்கள். போய் எங்கேயாவது உள்ள மக்களை, ராஜராஜ சோழன் வெளிநாட்டின் மீது படையெடுத்தான், அங்கே உள்ள பொருளை கொள்ளையடித்து கொண்டு வந்தான், கொண்டி மகளிரை கூட்டி கொண்டு வந்தான், பெரிய கோயில் கட்டினான். இந்த வெளிநாட்டையாவது வெளிநாட்டை கொள்ளையடிப்பது நியாயம் என்பது என்னுடைய கருத்து அல்ல. போர் முறையே மோசமானது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் கூட அவனை கொள்ளையடித்து இங்கே கொண்டு வந்து கோயில் கட்டினான் என்று சொன்னாலாவது அதில் ஒரு பொருள் இருக்கிறது.
நீ சொந்த மக்களையே சுரண்டுகிறாய். நீ போய் வடநாட்டில் நம்ம ஆவண ராஜா செஞ்சது சரி, 1,70,000 கோடி இந்திய பணத்தை சுரண்டி விட்டார், மைய அரசின் பணத்தை சுரண்டி விட்டார். அதோடு காங்கிரசினுடைய வாழ்வு முடிந்தது. போய் அங்கே போய் அடிக்கிறேன். நம்முடைய சேது சமுத்திர திட்டம் கொண்டு வந்தார்கள். டிஆர் பாலு திட்டம் நிறைவேறவில்லை. டிஆர் பாலு கப்பல்களுக்கு அதிபதி ஆகிவிட்டார். அங்கே போய் அடிக்கிறேன். அங்கே போய் அடிக்கிறது சரின்னு சொல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். நீ சொந்த மக்களையே சுரண்டுகிறாய் ஒவ்வொன்றையும். ஆனால் இந்த 1 கோடி பேர் அவர்கள் வாக்காளர்களானால் தமிழ்நாட்டுடைய நாகரிகம் மாறும், பண்பாடு மாறும், மொழி மாறும், இனம் மாறும், எல்லாமே அழிந்து போய்விடும். இவர்கள் சட்டப்படி இங்கே பதிவாகி விடுவார்கள். நீ தானே போய் கூட்டி கொண்டு வந்தாய். ஒரு முறை ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு பீகார்காரர்கள் மொத்தமாக, நேபாளக்காரர்கள்லாம் மொத்தம் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தால் 5 நாளைக்கு ஆள் கூட்டம் நிற்கிறது. எல்லாம் எங்கள் ஊருக்கு போகிறோம், அடிக்கிறான், உதைக்கிறான், இவன் எங்களை கொல்ல பார்க்குறான் என்று சொல்லி அச்சப்பட்டு விட்டார்கள். வேலையே வேண்டாம், ஒருவேளை கஞ்சியை குடித்து கொண்டு எங்கள் மாநிலத்திலே இருக்கிறோம் என்று கிளம்பி விட்டார்கள். ஸ்டாலின் போய் கும்பிட்டு விழுந்து நிதிஷ்குமாரிடம் போய் இல்லை இல்லை அவன் தப்பாக சொல்லிவிட்டான், நீ தானே கூட்டி கொண்டு வந்தாய், நீ எல்லாம் கூட்டி கொண்டு வந்தது சந்தை பொருளாதாரம் கூட்டி கொண்டு வரும், சந்தை பொருளாதாரம் கூட்டி கொண்டு வரும். ஃபோர்டு கம்பெனி இங்கே எதுக்கு வருகிறது, டொயோட்டா கம்பெனி இங்கே எதிர்க்க வருகிறது, சந்தை பொருளாதாரம் அவர்களை கொண்டு வரும். நீ பேசி கொண்டிருக்கலாம், நான் தான் கூட்டி வந்தேன், நான் தான் நீ கூட்டி வந்து விடுவேன், எல்லாரையும் கூட்டி வந்து விடுவேன் பார்ப்போம். இந்த ஹூகளை கூட்டி வந்து விட்டாயா, போய்விட்டேன். அது இதெல்லாம் பேசாத. ஆக இவர்களெல்லாம் வாக்காளர்களாக ஆனால் இது வந்து சட்டப்படி நீ தீர்க்க முடியாது, பெரிய சிக்கல் இருக்குது. உங்களுக்கு வந்து பாராளுமன்ற இடங்களின் எண்ணிக்கை குறைந்து விடுகிறது என்பதற்கு உனக்கு தீர்வு சொல்ல தெரியவில்லை, நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி இந்த பீகார்காரர்கள் இங்கே வாக்குரிமை பெறுவதற்கு உனக்கு தீர்வு தெரியாது. நீ தான் போய் கூட்டி கொண்டு வந்த அவர்களை. இவர்கள் இங்கே வாக்கு பதிவு பெற்று விடுவார்கள், பதிவு பெற்று விடுவார்கள். அப்படி பெறுவது என்பது நம்முடைய அரசியல் சாசனத்தில் திருத்தப்பட வேண்டிய ஒன்று. நியாயமாக சொல்லுகிறேன். நீ அன்றைக்கே ஊபி 80 MP வைத்திருந்தான், நாம் 40 MP தான் வைத்திருந்தோம். எதற்காக அவனுக்கு 80 MP என்று கேட்டாயா? அண்ணா கேட்டாரா? பெரியார் கேட்டாரா? ஒரு தலை ஒரு மனிதன், one man one vote one value என்பது நம்முடைய பேசிஸ் ஆஃப் the constitution. சரியா? அதுபடி அவன் 80 MP. இப்போ உனக்கு 32 தான் வரும். நீ இந்த அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இப்போ என்னைக்கா பேசியிருக்கிறாய்? உனக்கு அரசியல் சாசனம் என்ன என்றே தெரியாது. அட்டையை கூட நீ பார்த்தது இல்லையே. உங்கள் அப்பா உனக்கு அதையெல்லாம் சொல்லி தந்து விட்டு போகலையே. அவருக்காவது புரியும். ஏன்னா அரசியலுக்கு அவர் வாழ்ந்த காலத்து அரசியலுக்கு தன்னை தகவமைத்துக் கொண்டார். உனக்கு நீ சீமானோடையும் விஜயோடையும் தானே அரசியல் நடத்துகிறா, நீ என்ன தகவமைத்துக் கொள்வ? எதிர்கட்சியினுடைய தரமும் அதான், உன் தரமும் அதான்.
இப்போ அனைத்து கட்சி
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த பீகார்காரன் இங்கே வாக்குரிமை பெறக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான். அவன் என்ன சொல்வான்னா, இது மோடி செய்ததில்லை, நேரு காலத்துலேயும் தான், இந்திரா காந்தி காலத்துலேயும் தான், மன்மோகன் சிங், ராகுல் வந்தாலும் தான். நீ இப்போ பேசி பாரு. அதாவது தமிழ்நாட்டில் இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கூடாது என்று வாயால் சொன்னால் ஒன்று நடக்காது. அரசியல் சாசனத்தை திருத்த வேண்டும். அதாவது அந்தந்த மாநிலத்து மக்கள் மட்டும்தான் அந்தந்த மாநிலங்களில். இப்போ நம்ம ஏற்கனவே துறைமுகம் தொகுதியில் நான் நின்றேன் எம்எல்ஏ, அங்கே தான் இருந்தேன். 3ல் 1 பங்கு 4ல் 1 பங்கு ஓட்டர்கள் வட இந்தியர்கள்.
எல்லாம் வர்த்தகம் செய்பவர்கள். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தார்கள். ஒரு 50-50 ஆண்டுகளாக அங்கே இருக்கிறார்கள். 30,000 பேர் வாக்கு சீட்டில் இடம்பெற்று விட்டதால் குறைந்து விடும் என்று நாம் நினைக்கவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் 7 கோடி பேர். இதில் 30,000 பேர், இங்கே கோயம்புத்தூரில் ஒரு 20,000 பேர், திருப்பூரில் ஒரு 10,000 பேர் இருந்தால் என்ன என்று இருப்போம். ஆனால் வேலைக்கு வருகிறவர்கள் கோடிக்கணக்கில் வருகிறார்கள் என்கின்ற போது நம்முடைய நாட்டின் பண்பாடு, நாகரிகம், இனம், மொழி எல்லாமே பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே அவர்கள் இங்கே வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடாது என்று நீ சொல்ல வேண்டும். நீ மைனாரிட்டியை நீக்குகிறேன் என்று சொல்வது பித்தலாட்டம். பித்தலாட்டத்தின் மொத்த வடிவம் உன்னுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்று நான் சொல்கிறேன். நியாயத்தை சொல், நான் ஒப்புக்கொள்கிறேன். நியாயத்தை சொல், உன்னோடு சேர்ந்து நிற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தமிழ் என்று நீ சொன்னாலும் திராவிடம் என்று சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களோடு நாங்கள் ஒத்துப்போவது போல நியாயத்தை சொல், ஒத்துப்போவோம். இப்பொழுது அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளாது. அவன் எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம், எங்கு வேண்டுமானாலும் வணிகம் செய்யலாம், எங்கு வேண்டுமானாலும் வாழலாம், வாழுகின்ற இடத்தில் வாக்குரிமையை பெறலாம் என்பது நம்முடைய அரசியல் சாசனம். அவன் 1 கோடி பேர் வாக்குரிமையை பெறுவானை எப்படி தடுப்பாய்? அரசியல் சாசனம் மாற்றப்பட வேண்டும். பாராளுமன்ற இடங்கள் குறையக்கூடாது என்று சொன்னால் அரசியல் சாசனம் மாற்றப்பட வேண்டும். ஒரு மனிதன் ஒரு ஓட்டு என்று வந்துவிட்டால் உனக்கு 32 எம்பியா? அதற்கான காரணத்தை எடுத்து வைத்து ஒரு பொது விவாதம் இந்தியாவில் நடப்பதற்கு நீ வழிவகுக்காமல், ராகுல் எனக்கு, அவருக்கு நான் பெரிய அண்ணன், அவர் எனக்கு சின்ன தம்பி சொல்லிப்பார், ராகுல் ஒத்துக்கிறாரான்னு பார்ப்போம். பாராளுமன்ற இடங்களை 120 இடங்கள் கோரப்போகிறான் நம்முடைய உத்தரப்பிரதேசத்துக்காரன். அவர் கோருவது நியாயம் இல்லை என்று ராகுல் சொல்லிவிடுவாரா? பெரிய அண்ணனும் சின்ன தம்பியும் சேர்ந்து கொண்டு இதை செய்து விடுவீர்களா? ஏதாவது உனக்கு தெரியுமா? கொள்ளையடித்தாய் உங்க அப்பன் வழி வழியாக வைத்து விட்டு போன நிறுவனத்தை உங்க கையில கொடுத்த போது எல்லாருமாக கொள்ளையடிக்க பழகி இருக்கிறீர்கள். பிறகு வந்து உட்கார்ந்து கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தவிர நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறேன். நியாயமாக ஒரு பொது விவாதத்தை உருவாக்குங்கள், ராகுலையும் சேர்த்து மாற்றியமையுங்கள் என்று நான் சொல்லுகிறேன். இப்ப இந்த பீகார்காரன் 1 கோடி பேர் பதிவாகிவிட்டால் என்ன செய்வது என்பது உன்னுடைய கவலையாக இருக்க வேண்டும். நீ அதை விட்டு விட்டு சிறுபான்மையினுடைய ஓட்டுகளை பறிப்பதற்கு பார்க்கிறார்கள் என்று நீ சொல்றாய். எந்த ஷேக் முகமதுடைய ஓட்டும் பறிபோகாது. அவன் கையில் ஆதார் கார்டு இருக்கிறது. எந்த அறிவும் இல்லாதவர்கள் நாடாளுகிறார்கள். எந்த அறிவும் இல்லாத சீமான் போல விஜய் போன்றவர்கள் இந்த நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கிறார்கள். அப்புறம் என்ன அந்த நாடு விளங்கும்?